தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, திபேரியா கடலோரத்திலே பேதுரு மீன் பிடிப்பதற்காக செல்லுகிறார். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிற்பாடு இயேசு உயிர்த்தெழுந்தாரா இல்லையா என்ற சந்தேகத்தோடு புனித பேதுரு மீண்டும் கடலுக்கு செல்லுகிறார். மீண்டும் மீன் பிடிக்க செல்லுகிறார். நான் மீண்டும் மீன் பிடிக்கப் போகிறேன் என்று சொல்லி தன்னுடைய பழைய வாழ்க்கைக்கு அவர் செல்லுகிறார். அங்கு இரவு முழுவதும் அவர் வலையை போட்டும் மீன் ஒன்று கூட அகப்படவில்லை என்று யோவான் நற்செய்தியிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. அன்புக்குரியவர்களே, கடவுளை பிரிந்து நாம் செய்கின்ற எந்த வேலையிலும் நமக்கு வளர்ச்சி இருக்காது, ஆசீர்வாதம் இருக்காது, அதில் வெற்றி இருக்காது என்பதற்கு புனித பேதுரு மிகச்சிறந்த முன்னுதாரணமாக இருக்கின்றார். ஆகவே நாம் கடவுளோடு சேர்ந்து இருக்கும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே வளர்ச்சி இருக்கும். புனித பேதுரு மீன் பிடிக்க தெரிந்தவர். எந்த இடத்திலே வலையை போட்டால் எங்கு மீன் சிக்கும் என்று நன்றாக அவர் அறிந்திருக்கிறவர். ஆனால் இரவு முழுவதும் வலை வீசுகிறார், ஒரு மீன் கூட அகப்படவில்லை. காரணம், இவர் கடவுளை விட்டு பிரிந்து அவர் செல்லுகிறார். என்னுடைய திறமையிலே நான் அந்த மீன்களை பிடித்து விடுவேன் என்று நினைக்கிற பொழுது ஒரு மீன் கூட அவருக்கு அகப்படவில்லை. பல வேளைகளிலே நாமும் கூட இந்த தவறை செய்கின்றோம். பழக்கப்பட்ட ஒரு காரியத்தை நாம் செய்கிற பொழுது கடவுளுடைய அருளை நாம் கேட்பதில்லை, கடவுளை நாம் நாடுவதில்லை. புதிதாக ஒரு காரியம் செய்கிற பொழுது நாம் கடவுளை தேடுகிறோம். இந்த புதிய காரியம் நன்றாக வர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் நாம் ஜெபிக்கிறோம், அவருடைய அருளை தேடுகிறோம். பழக்கப்பட்ட ஒரு காரியத்தை செய்கிற பொழுது நாம் கடவுளை தேடுவதில்லை. ஒவ்வொரு காரியம் துவங்குவதற்கு முன்பாக ஆண்டவருடைய அருளை நாம் கேட்டு அதன் பிற்பாடு நாம் அந்த செயலை செய்கிற பொழுது அதிலே கடவுள் வெற்றியை தருகிறார். நமக்கு பழக்கப்பட்ட காரியமாக இருந்தாலும் அந்த வேலையை துவங்குவதற்கு முன்பாக ஆண்டவரிடத்திலே ஜெபித்துவிட்டு அந்த வேலையை நாம் துவங்குகிற பொழுது அதிலே கடவுள் நமக்கு வெற்றியை தருவார். எப்பொழுதும் நாம் மனதிலே வைத்துக்கொள்ள வேண்டிய காரியம் என்ன என்றால், என்னுடைய திறமையாலோ உழைப்பாலோ அல்ல, கடவுளுடைய அனுகிரகத்தினால்தான், கடவுளுடைய அருளால் தான் எல்லாம் நிகழ்கிறது என்பதை நான் நன்றாக மனதிலே நாம் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஆண்டவர் இல்லாமல் நம்மால் எதுவும் செய்ய முடியாது. ஆண்டவரே அதை சொல்லி இருக்கிறார், என்னை பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய முடியாது என்று சொன்னார். இதோ ஆண்டவரை பிரிந்து பேதுரு வலை போடுகிறார். அவருக்கு எல்லாம் தெரிந்த காரியம்தான், தெரிந்த விஷயம்தான். ஆனால் ஒரு மீன் கூட அகப்படவில்லை. தூரத்திலே பார்க்கிறார். இதோ ஆண்டவர் அந்த கடலோரத்திலே நின்று கொண்டு, பிள்ளைகளை மீன் ஒன்றும் அகப்படவில்லையா என்று கேட்கிறார்.
நம்முடைய இயலாமையிலும் கடவுள் நம்மை அப்படியே விட்டு விடுவதில்லை. மீண்டுமாக நின்று அங்கே பிள்ளைகளை மீன் ஒன்றும் அகப்படவில்லையா என்று கேட்டு அந்த வலையை ஆழத்திலே போடுங்கள், வலையை வலப்பக்கமாக போடுங்கள் என்று அவர் சொல்லுகின்றார். அப்படி இயேசு சொன்னதற்கு கீழ்ப்படிந்து அவர்கள் வலையை போடுகிற பொழுது ஏராளமான மீன்கள் அங்கே கிடைக்கிறது. வலைகள் கிழியும் அளவுக்கு மீன்கள் கிடைக்கிறது என்று நற்செய்தி கூறுகின்றது. இதுதான் கடவுளை நாம் சார்ந்திருக்கும் பொழுது நமக்கு வாழ்க்கையில் கிடைக்கிற காரியம். நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். நாம் கடவுளோடு சேர்ந்து இருக்கும் பொழுது, கடவுளுடைய அருளோடு நாம் ஒரு காரியத்தை செய்கிற பொழுது அதிலே நமக்கு வெற்றி உண்டு. கடவுளை பிரிந்து எதுவும் நம்மால் செய்ய முடியாது என்பதை நன்றாக நாம் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். வாழ்க்கையிலே நாம் பலவிதமான திட்டங்களை போட்டுக்கொண்டு நாம் முன்னேறி செல்லுகின்றோம். ஆனால் நாம் போடுகிற திட்டம் எல்லாம் சரிவர அமைவதில்லை. நம்முடைய கணக்கு கூட்டல்கள் எல்லாம் எங்கேயோ தவறு இழைத்து விடுகின்றன. நாம் நினைப்பது ஒன்று, நடப்பது வேறொன்றாக பல நேரங்களில் இருக்கின்றது. காரணம் என்ன தெரியுமா? நாம் நினைத்ததெல்லாம் நன்றாக நடந்து கொண்டு செல்கிற பொழுது நாம் கடவுளை மறந்து விடுவோம். என்னுடைய திறமையினால் தான் எல்லாவற்றையும் செய்கிறேன் என்ற ஒரு மமதை நமக்குள்ளே வந்துவிடும். மாறாக ஒரு காரியம் கடவுளால் தான் நிகழ்கிறது என்பதை தெரியப்படுத்தவே கடவுள் அதை அனுமதிக்கிறார். பிரியமானவர்களே, இப்பொழுது பேதுருவுக்கு அவர் வலை இட்ட உடனே மீன்கள் நிறைய கிடைத்திருந்தால் கடவுளை மறந்து போயிருப்பார். கடவுள் சொல்லி மீன் கிடைக்கிற பொழுது இது கடவுளால் தான் நிகழ்ந்துள்ளது என்று கடவுளை பற்றி கொள்ளுகிறார். கடவுளுக்கு நம்பிக்கைக்குரியவராக அவர் மாறுகிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு காரியத்துக்கு பிற்பாடும் கடவுள் நம்மை பக்குவப்படுத்துகிறார். நமக்கு ஒன்று கிடைக்காத பொழுது, நம்முடைய வாழ்க்கையில் இழப்புகளை நாம் சந்திக்கிற பொழுது, நாம் எடுக்கிற திட்டம் ஒன்று, ஆனால் நடப்பது வேறொன்றாக இருக்கிற பொழுதெல்லாம் கடவுள் நம்மை பக்குவப்படுத்துகிறார். உன்னால் அல்ல, என்னுடைய திறமையினால்தான், என்னுடைய சக்தியினால்தான், என்னுடைய ஆற்றலால் தான் உனக்கு அது நடக்கிறது என்பதை கடவுள் நமக்கு விளக்கி கொண்டே இருக்கின்றார். விவிலியத்திலே பல பெண்கள் மலடியாக இருந்ததை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக ஆபிரகாமுடைய மனைவி சாரா. ஆபிரகாமுக்கு 100 வயதில்தான் குழந்தை பிறந்தது. அதுவரைக்கும் சாரா மலடியாக இருந்தார். யூதர்களுடைய கணிப்பின்படி abraham 18 வயதிலே திருமணம் செய்திருக்க வேண்டும். அப்படி என்றால் 18 வயதிலிருந்து 100 வயதிலே குழந்தை பிறக்கிறது என்றால் 82 ஆண்டுகள் abraham குழந்தைக்காக காத்திருந்தார். சாரா மலடியாக இருந்தார். காரணம் என்ன? ஆனால் பெரிய ஒரு இனம் இவர் வழியாக கடவுள் உருவாக்குகின்றார்.
இதெல்லாம் கடவுளுடைய மகா பெரிய திட்டம். சாராவுக்கு உடனே குழந்தை பிறந்திருந்தால் சாராவும் abraham கடவுளை நினைத்திருப்பார்களா என்பது சந்தேகம்தான். ஆனால் இப்படி ஒரு தாமதத்தை கொடுக்கிற பொழுது அவர்கள் இன்னும் கடவுளை சார்ந்திருப்பதற்கும், 100 வயதிலே குழந்தை பிறக்கிற பொழுது கடவுளால் எல்லாம் இயலும் என்பதை அவர்கள் நினைப்பதற்கும், அவர் கண்கூடாக பார்ப்பதற்கும், கடவுளுடைய வல்லமை அறிந்து கொள்வதற்கும் இது ஏதுவாக அமைகின்றது. ஆகவேதான் கடவுள் ஒவ்வொரு காரியத்தையும் தாமதமாக்கி செல்லுகின்றார். கடவுள் ஒரு சில காரியங்களை தாமதமாக்கினாலும் அதை தரமானதாக தான் நமக்கு தருவார். ஈசாக்கின் மனைவி ரெபேக்கா மலடியாக இருந்து பிற்பாடு குழந்தை பிறந்தது. யாக்கோபின் மனைவி ராகேல் மலடியாக இருந்தார், பிற்பாடு தான் குழந்தை பிறந்தது. சாம்சனுடைய தாய் மலடியாக இருந்தார், பிற்பாடு தான் குழந்தை பிறந்தது. சாமுவேலின் தாய் அன்னா மலடியாக இருந்தார், பிற்பாடு தான் குழந்தை பிறந்தது. திருமுழுக்கு யோவானுடைய தாய் எலிசபெத் மலடியாக இருந்தார், வயதான காலத்தில்தான் அவருக்கு குழந்தை பிறந்தது. நம்முடைய அன்பு தாய் மரியாவினுடைய தாய் மலடியாக இருந்தார். பல வருடங்களுக்கு பிற்பாடு ஜெபத்தின் விளைவாகத்தான் மரியா பிறந்தார். இதெல்லாம் கடவுளுடைய மகா பெரிய திட்டம். இதிலெல்லாம் அவர்கள் கடவுளை சார்ந்திருப்பதற்கு இதெல்லாம் ஒரு வழிவகையாக கடவுள் இதை ஏற்படுத்தியிருந்தார். இதெல்லாம் கடவுளுடைய திட்டம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே கடவுள் ஒன்றை தாமதிக்கிற பொழுது அதை ஏன் அவர் செய்கிறார் என்பதை நாம் நன்றாக கவனிக்க வேண்டும். ஆகவே நம்முடைய திட்டங்கள், நம்முடைய எதிர்பார்ப்புகள், நம்முடைய கனவுகள் எல்லாம் ஒரு சில நேரங்களிலே தடுமாறுகிற பொழுது நாம் சோர்ந்து போகாமல் கடவுள் இதன் வழியாக ஏதோ ஒரு திட்டம் வைத்திருக்கிறார் என்பதை உணர்ந்து கடவுளை நாம் சார்ந்திருக்க வேண்டும். கடவுளை சார்ந்திருக்கிறவர்களாக, கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருப்பவர்களாக நம்மை மாற்ற, நம்மை பக்குவப்படுத்த கடவுள் ஒரு சில நேரங்களில் இப்படி இழப்புகளை கொடுக்கின்றார். வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை, வேலை கிடைத்தாலும் அந்த வருமானம் நிற்காத ஒரு சூழ்நிலை, கடன் பிரச்சனை, இதெல்லாம் கடவுள் அனுமதிக்கிறார் என்றால், கடவுள் தருவது இல்லை, இதெல்லாம் அனுமதிக்கிறார் என்றால் நாம் இன்னும் கடவுளை சார்ந்திருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். நாம் கடவுளை சார்ந்திருக்கிற பொழுது இவர் எல்லாவற்றிலிருந்தும் நமக்கு விடுதலை கிடைக்கும். நம்முடைய கணக்கு கூட்டல்கள் எல்லாம் தவறாகி போன அந்த சூழ்நிலையிலே அவற்றிற்கு பரிகாரம் என்ன என்றால் ஒரே ஒரு பரிகாரம்தான், நாம் கடவுளை தேட வேண்டும், கடவுளுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். மத்தேயு 6:33 ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் முதலாவது கடவுளை தேடுங்கள், அவருக்கு ஏற்புடையவற்றை நாடுங்கள், அப்பொழுது இவையெல்லாம் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். நாம் கடவுளை நாடுகிற பொழுது, கடவுளுக்கு முதலிடம் கொடுக்கிற பொழுது, கடவுளுடைய வாக்கிற்கு நாம் இணங்கி நாம் நடக்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலே கடவுள் நம்மை உயர்த்துவார், நம்மை ஆசீர்வதிப்பார் என்பது உறுதி.
ஆகவே பிரியமானவர்களே, நாம் எதை கண்டும் சோர்ந்து போகாமல் கடவுள் எல்லா இழப்புகளின் மத்தியிலும் நம்மோடு கூட இருக்கிறார். கடவுள் எல்லா சூழ்நிலைகளும் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த பேதுரு அந்த மீன் கிடைக்காமல் இரவு முழுவதும் கஷ்டப்பட்டு நிற்கிற பொழுதும் அந்த ஆண்டவர் அங்கே கடலோரத்தில் நின்று, பிள்ளைகளே மீன் ஒன்றும் கிடைக்கவில்லையா என்று சொல்லி அவருக்கு நிறைய மீன்களை கொடுக்கிறார். நம்முடைய இழப்பின் மத்தியிலும் கடவுள் நம்மோடு கூட இருக்கின்றார். ஆகவே கடவுள் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மோடு இருக்கின்றார். அவர் நமக்கு உதவி செய்கின்றார். அவர் எப்போதும் நமக்கு நன்மையே செய்கின்றார் என்பதை உணர்ந்து அந்த நல்ல தெய்வத்தோடு நாம் இணைந்திருப்போம். மேலும் மேலும் கடவுள் நம்மை உயர்த்துவார், நம்மை ஆசிர்வதிப்பார். ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசிர்வதிப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.